அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி இந்த வீடியோலிங்க பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஆத்தூர் வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் விலை நிலவரங்கள் மற்றும் வரத்து பற்றிய தகவல்களை இப்போ பார்க்கலாமுங்க. மொத்த மஞ்சள் வரத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு மூட்டைங்க. கிலோ அளவில் பார்த்தோம்னா நாற்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கிலோங்க. மொத்தம் நூற்றி எழுபத்தி ஏழு விவசாயிகள் கொண்டு வந்த மஞ்சளை ஆறு வியாபாரிகள் ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இதில் கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ கொண்ட மூட்டை, அதாவது ஒரு குவிண்டாலுங்க, பத்தாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு குவிண்டால் பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு ரூபா வரைக்கும். விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டால் அதிகபட்சமாக பத்தாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொம்போது ரூபாயில இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு குவிண்டால் பதிமூணாயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்போது ரூபா வரைக்கும். பனங்காலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டால் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு குவிண்டால் இருபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு குவிண்டால் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நூறு கிலோங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அல்லது ஷேர் பண்ணுங்கள். நன்றி.